இருந்தது. டெல்லியில் யார் முதலமைச்சராக வருவார்கள் என்ற ஒரு பெரும் எதிர்பார்ப்பு நிலவி வந்தது. இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில் ஆட்சி அமைத்திருக்கின்றது. இதன் மூலமாக டெல்லியினுடைய அடுத்த முதலமைச்சர்களாக யார் வருவார்கள் என்கின்ற ஒரு மிக பெரும் கேள்வி இருந்த நிலையில் இன்று பிற்பகல் முதலே பிரதமருடைய இல்லம் உட்பட பல இடங்களில் டெல்லியில் நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டங்களில் முக்கியமான பாஜகவின் தலைவர்கள் பங்கேற்று யாரை தேர்வு செய்வது என்பது தொடர்பாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார்கள். தற்பொழுது இந்த தேர்தலை பொறுத்தவரை இந்த தேர்தல் நடைபெற்று முடிந்து டெல்லியினுடைய முதலமைச்சராக Rekha gupta தேர்வாக இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஆம் ஆத்மி கட்சியினுடைய வேட்பாளரான வந்தனா குமாரியை வீழ்த்தி ஷாலிமர் பாக் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்வானவர் Rekha gupta. முதலமைச்சர் பதவிக்கான போட்டியில் அவர் தொடர்ந்து முன்னிலையில் இருந்து வந்த நிலையில் Rekha gupta முதல் முறையாக டெல்லி சட்டமன்றத்தில் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார். முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினரானவர். பாஜகவை பொறுத்தவரை அண்மை காலமாக ஒடிசா முடிவாக இருந்தாலும் சரி, மத்திய பிரதேசத்தின் முடிவாக இருந்தாலும் சரி, ராஜஸ்தான்